வைக்கம் போராட்டத்துல பெரியாரை கைது பண்ணோன்ன போராட்டம் வந்து முடிவுக்கு வந்துரும் அப்படின்னு அரசு வந்து எதிர்பார்த்தாங்க. ஆனா பெரியாரோட துணைவியார் நாகம்மையார் வந்து போராட்டத்தை வந்து தலைமை ஏற்று நடத்தினாங்க. பெண்களை அடங்கிய ஒரு போராட்ட குழு வந்து அமைக்கப்படுது. பெண்களை வந்து அணி திரட்டி அவங்க போராட்டத்தை வந்து தொடர்ச்சியா வந்து நடத்துறாங்க. அப்போ வந்து ஒரு பெரும் மழை வந்து பெய்யுது. இப்பயாவது வந்து போராட்டம் வந்து நிற்கும் அப்படின்னு அரசு எதிர்பார்த்துச்சு. ஆனா அந்த சூழல்லையும் வந்து பின்வாங்காமல் மிக உறுதியுடன் வந்து போராட்டத்தை வந்து முன்னெடுக்கிறாங்க. அதனால நாகம்மையார் வந்து கைது செய்யப்பட்டு ஒரு வார காலம் வந்து சிறையில் அடைக்கப்படுறாங்க. கிட்டத்தட்ட ஒரு வருடத்திற்கு மேலாக இந்த போராட்டம் வந்து தொடர்ச்சியா நடக்குது. அப்ப மன்னர் இறந்த பிறகு அதிகாரத்துக்கு வந்த ராணி இந்த போராட்டத்தை வந்து ஒரு முடிவுக்கு கொண்டு வரணும் அப்படின்னு வந்து யோசிக்கிறாங்க. பேச்சுவார்த்தைக்கு வந்து முன் வராங்க. பேச்சுவார்த்தை முடிவுல வந்து சாலையில நடக்க விதிக்கப்பட்டிருந்த தடை வந்து நீக்கப்படுது. அந்த தடையை குறிப்பிட்டு வைக்கப்பட்டிருந்த அறிவிப்பு பலகைகளும் வந்து நீக்கப்படுது. இந்த வைக்கம் போராட்டத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தீண்டாமைக்கு எதிராக கேரள மாநில காங்கிரஸ் உறுப்பினர்களால் தொடங்கப்பட்ட போராட்டத்தை ஒரு மாபெரும் மக்கள் போராட்டமா மாற்றி பொது சாலைகள்ல அனைத்து மக்களும் நடக்கும் உரிமையை வந்து பெற்று தந்ததுல பெரியாரோட பங்கு முக்கியமானது. வைக்கம் போராட்டம் நடந்து 100 ஆண்டுகள் கடந்த இந்த சூழல்ல அந்த போராட்டத்தை நாமும் நினைவு கூர்வோம். இப்படி தொடர்ச்சியா பெரியார் நடத்திய போராட்டங்களை பத்தி பார்க்கலாம்.